நம்ம வந்து ஆரம்பித்தோம். அந்த வகையில் ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட நம்ம 8 அத்தியாயம் நம்ம வந்து உறுப்பினர் சேர்த்து கண்டிப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து ஒன்றாவது அத்தியாயமும் ரெண்டாவது அத்தியாயம் மூணாவது அத்தியாயம் நிறைவு விழா பெற்றுச்சு, பரிசீலிப்பு விழா நடந்துகிட்டு இருக்கு, கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் சுபாஷ் என்டர்பிரைஸோட அஞ்சாவது அத்தியாயத்தோட 12வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். 12வது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷினி என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலை லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் சோசியல் மீடியாவில் நம்ம பின்தொடரக்கூடிய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாத்துலேயும் நம்ம பின்பற்றக்கூடிய ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் போன்றவங்க அனைவருக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மீண்டும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, Subashini Enterprises அத்தியாயம் வந்து அஞ்சாவது அத்தியாயத்தோட 12வது மாத குழுக்களுக்கு நம்ம என்ன பரிசு நம்ம இன்னைக்கு அறிவிக்க போகிறோம். அதை அறிவித்து ஒரு இன்னைக்கு வந்து ஒரே ஒரு நம்பரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து Hero Honda basic model bike நம்ம வாங்கி கொடுக்க போகிறோம். ஏற்கனவே இந்த அஞ்சாவது அத்தியாயத்தில் ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட 11 மாதம் சிறப்பாக குழுக்கள் நடத்தி 11 மாதமும் அது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை வாடிக்கையாளர்களுக்கு நம்ம பரிசை கொண்டு அவங்க வீடு தேடி நம்ம வண்டி வச்சு டெலிவரி கொடுத்துருக்கோம். அவங்களுடைய நல்ல ஆதரவு, அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய அந்த பாச பிணைப்பு, அதனால தான் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸோடைய ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட 8 அத்தியாயம் நம்ம உறுப்பினர் சேர்த்து நடந்துட்டு இருக்கு. அடுத்து 9வது அத்தியாயம் நம்ம தொடர்ந்து நடத்தி உறுப்பினர் சேர்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் கூடிய விரைவில் வந்து இன்னும் ஒரு 10 நாளில் 9வது அத்தியாயம் நம்ம வந்து உறுப்பினர் சேர்த்து நம்ம பரிசு குழுக்கள் நடத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு, இந்த அஞ்சாவது அத்தியாயத்தோட யார் யார் மூலியமா நம்ம வந்து இந்த உறுப்பினர் சேர்த்தாங்க அவங்களோட பேரை நான் இப்போ வாசிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா பிச்சியா அகரப்பட்டி கூட நம்ம தொடர்ந்து ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து 8 அத்தியாயத்து வரைக்கும் சிறப்பாக நமக்கு பங்களிப்பாற்றிருக்காரு. அந்த வகையில் இந்த அஞ்சாவது அத்தியாயத்துக்கு உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் மேனிவயல் கல்லுப்பட்டி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பரமேஸ்வரன் திருச்சி எடமலைப்பட்டி பொதுவில் இருக்கிற பரமேஸ்வரங்கிறவர் திருச்சிங்கிறவர் நமக்கு உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அது ரொம்ப நம்ம தொடர்ந்து நமக்கு ஆதரவு அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அவங்களுக்கு பரமேஸ்வரனுக்கு நம்மளுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கண்ணன் கார்வாடி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கருப்பன் மணப்பாறை, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மீனா கொன்னையம்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து மீனா கொன்னையம்பட்டி அவங்க வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சதீஷ் மணப்பாறை, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு தொடர்ந்து நம்ம வந்து இப்போ 9வது தேதியில நிறைய நாள் சேர்த்து வரோம் சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையா சொல்லியிருக்காரு. அந்த சதீஷுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சுபாஷ் என்டர்பிரைஸ் மேனிவயல், நம்முடைய ஃபேக்டரிக்கு நேரடியாக வந்து கஸ்டமராக கிட்டத்தட்ட பொருட்கள் வாங்க வந்தவங்க நம்முடைய உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செந்தில் பாப்பாப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இளையராஜா கார்வாடி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் மேனுவல் சொல்லியாச்சு. மணி சேத்துப்பட்டி, மணி சேத்துப்பட்டிங்கிறவர் 1வது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட 8வது அத்தியாயத்துக்கு நம்ம தொடர்ந்து ஆர்வம் வச்சிருக்காரு. 9வது அத்தியாயத்துக்கு 50-60 பேர் சேர்த்துறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து AK Kona Ramesh Mettukadai, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மோகன்ராஜ் மணப்பாறை, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரஞ்சிதா கலிங்கப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வமுருகன் புத்தானத்தம், அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா மணப்பாறை, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். 1வது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட 8 அத்தியாயத்துக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. 9வது அத்தியாயத்துக்கு ஆள் சேர்க்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி. அடுத்து ரவி அயன்பருவாய், அவரும் நமக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரமேஷ் மல்லிகைப்பட்டி, அவரும் தொடர்ந்து உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சுப்பிரமணி புத்தானத்தம், அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவரோட நம்ம ஆதரவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டி சொக்கம்பட்டி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கார்த்திக் புத்தானத்தம், இவங்க இத்தனை பேர்த்து மூலியமாக தான் நம்ம உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சிச்சு. இந்த அத்தியாயத்தோட கிட்டத்தட்ட அத்தியாயம் 5ஓட வந்து நம்ம மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 600 பேர், 600 பேர் சேர்த்துருக்கோம். 16 மாதம் குழுக்கள் சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து இப்போ 11 மாதம் குலுக்கி முடிச்சுட்டு 12வது மாதம் குழுக்களுக்கு வந்துட்டோம். இன்னும் 4-5 மாதத்துல இதோட நிறைவுலாம் வந்துடும், பரிசளிப்புலாம் வந்துடும். அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து இப்போ பாதி பேர் என்ன நினைக்கிறாங்க, கொஞ்சம் பாதி பேர் தான் பணம் கட்டுறாங்க. ஒரு கிட்டத்தட்ட 500-600 பேர்த்தில் கிட்டத்தட்ட 400 பேர் தான் பணம் கட்டுறாங்க. ஒரு 100, கிட்டத்தட்ட 100 பேர் 150 பேர் பக்கம் பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு மாதத்துலையும் இந்த மாதிரி நாங்கள் வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது. அடுத்தடுத்த மாதங்களும் நீங்கள் தொடர்ந்து அந்த பெண்டிங் இல்லாமல் பணம் கட்டணும். அப்போ தான் அடுத்தடுத்த பெரிய பெரிய பரிசுகள்லாம் வந்து நமக்கு நிறையா இருக்குது. அடுத்து கேஷ் பரிசு, இந்த மாதிரி இந்த டிவி 50 ஸ்கூட்டிலாம் வரும்போது, இந்த பரிசுகள்லாம் வரும்போது நீங்கள் எல்லாருமே பணம் கட்டி தொடர்ந்து அத்தனை மாதமும் 15 மாதமும் தொடர்ந்து பணம் கட்டியிருந்தா தான் குழுக்களுக்குள்ளே உள்ளே போடுவோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த 5வது அத்தியாயத்தோட 12வது மாத குழுக்களுக்கு நம்ம இப்போ நேரடியாக வந்துட்டோம். அந்த டோக்கனை உள்ளே போட்டு நம்ம குலுக்கிட்டு வந்திருக்கவங்களை வச்சு குலுக்கிட்டு அந்த ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம பரிசு அறிவிச்சிருவோம். விஜயனே வாங்க, கீழே கொட்டி விட்டு அள்ளி போட்டுருவோமா? வாங்க, ஒரு தடவை கீழே கொட்டுங்க. இத்தனை பேர்த்து மூலியத்தில் தான் நம்ம ஒரு ஆள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்ம வந்து அந்த ஹீரோ ஹோண்டா பைக் கொடுக்குறோம். நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸில் வந்து லைவ் டெலிகாஸ்ட்லாம் நடந்துட்டு இருக்கு. இது நீங்கள் யார் வேணாலும் எப்போ வேணாலும் இதை பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். சரி, அப்படியே உள்ள அள்ளி போடுங்க.
பிடிச்சி அள்ள முடியல.
இவ்வளோ இருக்கும்.
ம் சரி, உங்கள் சார்பாக குளிங்க, நானும் ஒரு என் சார்பாக குளிக்கிறேன். ம் என் சார்பாகவும் நான் குளிக்கிட்டேன். சுபாஷினி என்டர்பிரைஸோட 5வது அத்தியாயத்தோட 12வது மாத குழுக்களுக்கு இன்னைக்கு ஒரே ஒரு குழுக்கள் தான், ஒரே ஒரு பரிசு தான் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். ஒரே ஒரு பரிசு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இந்த ஹீரோ ஹோண்டா பைக் நம்ம ஒரு நபருக்கு கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியாக வந்து யாராக வேணாலும் இருக்கலாம். இது எங்கள் கையிலையோ ஏஜென்ட் கையிலையோ யார் கையிலையோ இந்த அதிர்ஷ்டசாலியாக கையில் கிடையாது. அவங்க வந்து அதிர்ஷ்டம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு சரியான பரிசு கிடைக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். 12வது மாதம் பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 தான் அவங்க பணம் கட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 65,000 மதிப்புள்ள அந்த பைக் அவங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்போ நம்ம கீழே ஃபுல்லாக கொட்டியாச்சு, எல்லாமே அவரு குளிக்காச்சு, நானும் குளிக்கிட்டோம், வந்திருக்கவங்க எல்லாருமே குளிக்கிட்டோம். இப்போ வந்து டோக்கனை ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பாக்கியா வந்து எடுத்து கொடுங்கம்மா. ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. யார் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து 2584 நம்பர் டோக்கன் வந்து முதல் ஒரே அதிர்ஷ்டசாலியாக இந்த மாதத்தோடைய முதல் அதிர்ஷ்டசாலியாக ஹீரோ ஹோண்டா அந்த பைக்கு பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி டோக்கன் நம்பர் வந்து 2584 நம்பர் டோக்கன்.
2584 நந்தினி, மேட்டுப்பட்டி, ஏஜெண்ட் வேறு வந்து ரவி.
ம் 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 பேர் வந்து 2584, பேர் வந்து நந்தினி, ஊர் வந்து மேட்டுப்பட்டி, ஏஜென்ட் வந்து ரவி. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பைக்கு பரிசாக கிடைக்குது. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷினி என்டர்பிரைஸோடைய அத்தியாயத்தோட இப்போ 5வது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 12வது மாத குழுக்களுக்கு ஒரே ஒரு நபர் தான் தேர்ந்தெடுத்தோம். அந்த ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசு அறிவிச்சாச்சு. ஆக மொத்தம் இந்த சுபாஷினி என்டர்பிரைஸோடைய இன்னும் 4-5 மாதம் தான் பெண்டிங் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து பெண்டிங் பணம் இல்லாமல் தொடர்ந்து அனைவரும் கட்டி ஆதரவு தர மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து சுபாஷினி என்டர்பிரைஸ் இப்போ 5வது அத்தியாயத்தோட 12வது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்து கொண்டவங்க அனைவருக்கும், பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், அது இல்லாமல் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில் நம்ம ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். Thanks.
எந்த ரோடு இருக்கு? இந்த ரோடு இப்படியா?